அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். சடசட படபடன்னு இடிக்கிற இடியை விட சட்டுன்னு மின்னிட்டு போகிற மின்னலை நம்ம ரசிக்க தானே செய்கிறோம். அதே மாதிரி நம்ம சட்டுன்னு செய்கிற ஒரு உதவி ஒருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த உதவிக்கு மதிப்பு அதிகம். அதை பற்றின ஒரு கதையை பார்க்கலாமா? கதை சொல்கிறது என் பொறுப்பு, காட்சிப்படுத்துறது உங்கள் பொறுப்பு. ரெண்டு நண்பர்கள் பேசிட்டே ஒரு கோயிலில் வந்து உட்கார்றாங்க. அப்போது ஒரு நண்பன் கேட்குறான், ஆமாம் நண்பா, வீடு தேடி போனியே, அந்த வீடு உனக்கு நல்லா அமைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டதும் இன்னொரு நண்பன் சொல்கிறான், அதை ஏண்டா கேட்குற, அந்த வீட்டோட முதலாளி ஒரு வயசானவர், அவர் என்கிட்ட தம்பி இது வாங்கிட்டு வாப்பா, தம்பி அதை வாங்கிட்டு வாப்பா, இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பான்ட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காரா அப்படின்னு சொன்னதும் அந்த இன்னொரு நண்பன் சொல்கிறாங்க, வயசானவங்க தானடா, உதவி செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள அங்கே ஒரு குடும்பம் வராங்க. அந்த குடும்பத்தில் ரெண்டு சின்ன குழந்தைங்க, ஒரு அப்பா அம்மா, அப்புறம் அவங்களுடைய தாத்தா பாட்டியும் இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே ரொம்ப வயசான ஒரு பாட்டி எதிர் பக்கத்துல இருந்து வர்றாங்க. வரும்போதே அப்படியே தள்ளாடிட்டு வந்து ஒரு தூண் கிட்ட உட்காந்துடுறாங்க. அப்போது பேசிட்டு இருந்த அந்த நண்பர்கள் பேச்சை நிறுத்திட்டு அங்கே என்ன நடக்குது அப்படின்றத கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது விளையாடிட்டு இருந்த அந்த சின்ன பையன் அவங்க அப்பா கிட்ட வந்து, அப்பா அந்த பாட்டி ஏன் அப்படி தள்ளாடி நடந்து வர்றாங்க அப்படின்னு கேட்டதும் அந்த தந்தை சொல்கிறாங்க, அவங்க சோர்வாக இருக்கிறத பார்த்தா அவங்க சாப்பிடாத மாதிரி தெரியுதுப்பா அப்படின்னு சொன்னதும் அந்த பையன் சொல்கிறான், அப்பா அப்பா சீக்கிரம் வாங்கப்பா, பக்கத்தில் ஏதாவது கடை இருக்கான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், வாங்கப்பா வாங்கப்பா அப்படின்னு சொன்னதும் சரி சரிப்பா போகலாம் அப்படின்னு சொன்னதும் அந்த பையனோட அம்மா சொல்கிறாங்க, பாவம் அவங்க அவங்க கூட யாருமே இல்லையா, இல்லை இருக்கிறவங்களும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலையான்னு தெரியலை அப்படின்னு சொன்னதும் அந்த பையனோட தாத்தா சொல்கிறாங்க, இந்த கோயிலில் இருக்கவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்ககிட்ட சொல்லி நான் உங்களுக்கு தினமும் சாப்பாடு கொடுக்குற மாதிரி செய்கிறேன் அப்படின்ட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி அவங்க கருத்தை பகிர்ந்துக்கிறாங்க. இப்படி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறதுலையே அங்கிருந்த அந்த குட்டி பொண்ணு, வயசுலேயே சின்ன பொண்ணு அவ தாங்க. அவ தன் கையில் இருந்த தொன்னையில் இருந்த தயிர் சாதத்தையும் தண்ணி கேனையும் வேகமாக ஓடி போய் அந்த பாட்டிகிட்ட கொடுத்தா. அந்த பாட்டியும் அதை வாங்கி சிரிச்சுக்கிட்டே ஆசையாக சாப்பிட்டாங்க. எல்லாரும் தங்களுடைய கருத்தை பகிர்ந்துட்டு இருந்ததுனால நேரம் தான் வீணாயிட்டு இருந்துச்சு. ஆனால் எதுவுமே பேசாமல் சட்டுன்னு அந்த பொண்ணு எடுத்த முடிவு அந்த பாட்டிக்கு ஒரு புது தெம்பையே கொடுத்துச்சு. இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி உதவி செய்கிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறதும், இவங்களுக்கு உண்மையிலேயே உதவி தேவைப்படுதா, நம்ம தான் இவங்களுக்கு உதவி செய்யணுமா அப்படின்னு ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கதும் ஒரு பக்கத்தில் இருந்தாலும், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பட்டுன்னு இறங்கி சட்டுன்னு செய்கிற உதவிகளால் பயன் பெறுற மக்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு வரைக்கும் அதிகமாக தான் இருக்குது. நித்தம் நித்தம் புதுமை செய்வோம்.